ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க Daksha Family.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க DHAKSHA family.
இன்னைக்கு
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க எல்லாம் கேட்டிருந்தீங்க நாங்க இருக்கிறது வந்து வாடகை வீடா இல்ல சொந்த வீடா அப்படின்னு.
அதை பத்தி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அந்த கதையை சொல்றேன் வாங்க. இதுதான் எங்களோட மாமியார்.
அவங்க நிறைய பேத்துக்கு தெரியும் மாமியாருன்ட்டு, தெரியாமையா இருக்குது.
மாமியார் வந்து இப்ப குழம்பு வச்சுக்கிட்டே பேசுவாங்க. ஏன்னா வந்து நாங்க மத்தியானம் சோறு சாப்பிடணும்ல, சரி வீடியோவை எடுத்துட்டு சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா அப்படின்ட்டு நீங்க வந்து கேட்டிருந்தீங்க, சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நீங்க வந்து
நாங்க ஒரு வீடு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், வாடகை வீடு, வீடு மாற போறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம்.
ஆமா ஆமா
அந்த வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்குலாம்.
ஆமா ஆமா ஆமா
இது எங்களுக்கு சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்ட்டு. நாங்க வந்து அப்ப வீடு மாறுறப்ப சொன்னாங்க, கன்சீவ் இருக்கிறதுனால வீடு மாறக்கூடாது அப்படின்னாங்க.
ஆமா மாறல.
அதனால நாங்க மாறல.
பாத்தீங்கன்னா இது வந்து சொந்த வீடா வாடகை வீடான்னு சொல்லலாம். நாங்க வந்து இப்ப 11 12 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வீடு இருந்தது வந்து நம்ம பாக்ஸ்டோன் வீடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வெள்ளைக்காரவங்க கட்டி கொடுத்தது. எங்க எப்படின்னா எங்க ஊர்ல வந்துட்டு வெறும் கூரை வீடு இந்த மாதிரிதான் இருக்கு. அப்ப வந்து அந்த பாஸ்டர் வந்து ஃபாதர் அவர் வந்து தான் பாஸ்டர்னு சொல்லுவாங்க, ஃபாதர்னு சொல்லுவாங்க அவரை. அவங்க வெள்ளைக்கார அந்த பக்கம் வந்து அவங்க தான் வந்து இங்கெல்லாம் பார்த்துட்டு சரி இந்த மக்கள் ஊரா ஏழை மக்களா இருக்காங்க, இவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வீடு கட்டி கொடுத்தாங்க.
எங்க சைடு இப்படி சொல்லுவாங்க. அப்ப நீங்க சின்ன பிள்ளையா இருந்தீங்க.
நான் சின்ன பிள்ளைதான், நான் வந்து இங்க இல்லை, நான் வந்து எங்க அப்பா வீட்டுல இருந்தேன். அங்கேயும் அவங்க தான் கட்டி கொடுத்தாங்க. ஏன்னா இருக்கு, அங்கெல்லாம் இருக்குது.
இன்னமும் அந்த வீடு எல்லாம் இருக்கு.
அப்போ எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது அவங்களுக்குமே அங்க கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்க வந்தாங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா பாக்ஸ்டோன் வீடு தான் கட்டி கொடுத்தாங்க. அப்போ வந்து சிமெண்ட் சீட்டு சொல்லுவாங்க, ஓடு ஓடு அந்த தான் போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க கல்யாணம் ஆகி அங்கிருந்து இங்க கல்யாணம் ஆகி வந்தப்ப அதே வீட்டுலதான் நாங்க இருந்தோம். அதே வீட்டுல இருந்ததுக்காண்டி நாங்க பக்கத்துல இருந்த செட்டு போட்டிருக்கோம், அந்த கூரை வீடு தான். அப்ப அந்த இந்த வீட்டுல விட மாட்டேன்ட்டாங்க எங்களுக்குன்ட்டு நாங்க வந்து அந்த கூரை வீட்டுலதான் இருந்தோம்.
ரொம்ப கவலையாயிட்டாங்க.
இருந்து என் பிள்ளைங்க பிறந்ததுமே அந்த வீட்டுலதான் பிறந்துச்சுங்க. கொசுவெல்லாம் ஆயு என்னென்னமோ செய்ய, ஏன்னா அப்பெல்லாம் கரண்ட்டும் இருக்காது. நாங்க அந்த வீட்டுலதான் இருந்து நாங்க வந்தோம்.
குப்பை கொட்டி
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சென்று இந்த வீட்டுக்கு ஆளுக்கு இப்ப 2 பேர் 3 பேர் இருப்பாங்களா அண்ணன் தம்பி. அதுக்கப்புறம் பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு நாங்க ஒரு பக்கத்துல இந்த சைடுல நாங்க இருந்துகிட்டோம். அங்கிட்டு இருந்தவங்க அங்கிட்டு, அதுக்கப்புறம் பிறந்தவங்க அங்கிட்டு இருந்துக்கிட்டாங்க. நாங்க இந்த பக்கம் இருந்தோம். இருந்துட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா என் மகளை கட்டி கொடுத்துட்டோம். கட்டி கொடுத்துட்டு என் பேத்தி பிறந்துச்சு. பிறந்தப்ப பாத்தீங்கன்னா வீடு உலமான ஆயிடுச்சு. எங்களுக்கு தெரியாது சத்தியமா அந்த இடத்துல அப்படி இருக்குன்னே தெரியாது. அப்ப பிள்ளைய பிறந்து அதுகளை அனுப்பிச்சு விட்டாச்சு எங்க வீட்டுக்கு. அப்பதான் நான் கர்ப்பப்பை எடுத்துட்டு ஒரு 10 நாள் 5 நாள் கூட இருக்காது, கட்டில் போட்டு படுத்திருந்தா. இவர் சொன்னாரு வேளாணி அப்படின்னு கூப்பிட்டாரு. என்னன்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா, இங்க பாருவே மேல மூட்டுல ஓடு அந்த ரீப்பர் சக்கையெல்லாம் இதா இருக்கு, நீ இங்க படுத்திருந்தா நல்ல வேலை, வேணாம் இனிமேல் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் கொஞ்சம் தான் இருக்கு, அதுக்குள்ளதான் படுத்திருந்தேன் நானு. பாத்தீங்கன்னா நைட்டு ஒரு 12 அந்த அன்னைக்கே இல்ல, ஒரு அங்கிட்ட ஒரு 10 நாள் 20 நாள்ல பாத்தீங்கன்னா சட சடன்னு வந்து அந்த ஓடு விழுந்துச்சு, அந்த கட்டிலே நெளிஞ்சு போச்சு. அந்த இடத்துலதான் கால் ஒட்டிட்டு படுத்திருப்பேன். பாத்தீங்கன்னா அந்த கட்டிலே நெளிஞ்சிருச்சு. அடப்பாவியா, எங்க வீட்டுல வந்து என்ன ஓடியாந்து வந்து பார்த்தா கட்டில் மேல விழுந்திருக்கு, அந்த கட்டிலே நெளிஞ்சிருக்கு. அப்ப நான் அந்த இடத்துல படுத்திருந்தேன்னா எனக்கு கொஞ்சம் நல்ல நேரம் இருந்திருக்கு. அது வசதியா அவர் பார்த்து சொல்லிட்டு இந்த பக்கமே படுத்துக்கன்னு சொல்லி நாங்க இந்த கிச்சனுக்குள்ளதான் படுத்திருப்போம். அப்ப வந்து என் பையன் வந்து எங்க இருந்தேன்னா கோயம்புத்தூர்ல இருந்தே மகளை கட்டி கொடுத்துட்டா, நாங்க 2 பேர் மட்டும்தான். அப்ப என்ன ஒண்ணு தெரியுமா, எங்க கையில சத்தியமா சொல்றேன் 10 ரூபா காசு கூட கிடையாது. பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சு, இவன் வேலைக்கு போய்கிட்டீங்க, கம்மியான சம்பளமே, 10 பைசா கிடையாது. அந்த வீட்லயே நாங்க மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் உள்ள போக பயமா இருக்கு. அதுக்கு அங்கிட்டு ஒரு ரூம் இருக்கு, இந்த கிச்சனுக்குள்ளேயே நாங்க இருந்தோம். இருந்து 4 மாசம் 5 மாசம் 6 மாசம்னு ஓட்டிட்டோம். ஓட்டி ஒரு வருஷத்துக்கிட்ட வந்துருச்சு. என் கையில 10 ரூபா கூட இல்ல. அப்ப வந்துட்டு எங்க வீட்டுக்கு பக்கத்துல வீடு சேத்தாப்புல கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை இடிச்சு அள்ளுறதுக்குமே ஒரு ஆள்கிட்ட 20,000 கைமாத்து தான் வாங்கினேன் நானு. வாங்கி மண்ணை இடிச்சு அள்ளியாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீடு கட்டணும். வீடு கட்டணும். நானும் ஒவ்வொருத்தர்கிட்டயா காசு கேட்கிறேன். என் கையில 10 பைசா, 10 பைசால இருக்கும், ஒரு 5000 10,000 கூட இல்ல.
இதுல கூட உங்கள் காவடிக்கு
5000 10,000 கூட இல்ல. என்ன பண்ணேன், இந்த வீட்டோட இது அவர் வந்து எங்க சொந்தக்காரர் தான் கட்டி கொடுத்தாரு. அப்போ வந்து அவரை கூப்பிட்டு வந்து காட்டும் போது ஒரு சதுரத்துக்கு 1,15,000 அப்படின்னு சொன்னாரு. அப்ப எங்கது வந்து 4.25 சதுரம், 4.25 சதுரத்துக்கு எவ்வளவு வரும்னு பாத்துக்கோங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்தது. அப்ப பாத்தீங்கன்னா என்னால கையில ஏன்னா என்னை நம்பி எவ்வளவு வேணாலும் தருவாங்க, காசு கடை கொடுத்தாங்க. அப்ப நான் போய் ஒவ்வொருத்தட்டையா கேட்கும் போது சரி இந்தா இந்தா இந்தான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தாங்க. என் வீட்டு வேலையும் நடந்துச்சு. அப்ப வந்து இந்த வீட்டு லோன் போறது இதெல்லாம் அவ்வளவா கிடையாது. இப்ப ஈஸியா வீட்டு லோன் போட்டு போயிடலாம். அப்ப போய் கேட்டேன்னா நீங்க கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்களா, அவங்க பாஸ்புக்கை கொண்டாங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா நம்மகிட்ட பாஸ்புக் இருக்கு, பாஸ்புக்ல நம்மகிட்ட மாசம் மாசம் வருமானம் வரணுமே, வராது. நம்ம போறது டெய்லி வியாபாரத்துக்கு தான் போவாரு. அப்ப பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க எங்கெங்கேயோ லோன் கேட்டாலும் முடியல. எங்க 10,000 இப்ப வாங்குற 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் நான் அப்படியே வாங்கி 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 நானும் அந்த வீட்டவே கட்டி முடிச்சிட்டேன். வீட்டை கட்டி முடிச்சுட்டு பார்த்தா கடை ஏறி நிக்குது. எப்படி கட்ட போறோம் அப்படின்லாம் நான் நினைக்கிறேன். எப்படியாவது நம்ம கட்டிடுவோம் அப்படின்னு தான் என் மனசுக்குள்ள தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நான் பாத்தீங்கன்னா எங்க வேலைதான், சொந்த வேலை தான். நார் உரிக்க போவோம். 4 ஆள் செய்யற வேலையை நான் ஒரு ஆள் தான் செஞ்சுட்டு வருவேன். இன்னும் செய்வேன். இன்னும் 4 ஆள் செய்யற வேலையை எங்க வேலையை நான் ஒரு ஆள் செஞ்சுதான் வருவேன். அப்படி எல்லாம் வயசாயிடுச்சுன்னா விட மாட்டேன். அப்படி பாத்தீங்கன்னா கடன் என்ன செஞ்சா கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைச்சிக்கிட்டே வந்தோம். இந்த அடைச்சி என் பையன் அப்புறம் துபாய் போனேன். கடனை நெருக்கி அடைச்சிக்கிட்டு இருக்கோமோ. துபாய் போறதுக்கு முன்னாடியே என் மருமையன் கீழே விழுந்துட்டாரு, ஆக்சிடென்ட் ஆகி.
பாத்தீங்கன்னா அவங்க அம்மா ஆஸ்பத்திரிக்கு செலவழிச்சதோட அப்படியே இருந்துக்கிட்டாங்க. நான் தான் அதுக்கப்புறம் லோனு பிரிச்சு விட்டுருந்தாங்க. அந்த கடனை கட்டி என் பேர பிள்ளைகளை பார்த்து, என் மகளுக்கு கஞ்சி ஊத்தி, என் மருமையனை பார்த்து, இன்ன வரையும் நான் மருமை வேலைக்கு போவாரு, கூட கூட தான் போவாரு. இன்னமும் ஆஸ்பத்திரியில மாத்திரை மருந்து வாங்கி கொடுத்துட்டு நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இப்படியே இருக்கும்போது அப்ப எப்படியோ ஒரு வீட்டுல கடன் கூடிக்கிட்டே தான் போவேன். அதுக்கப்புறம் என் பையன் துபாய் போனேன், பிரியாவை பேசி நிச்சயம் பண்ணுனா. அதுக்கப்புறமா என்ன பண்றது, என் மயன் போன இடத்துல கொரோனா வந்துருச்சு. பாத்தீங்கன்னா என் நேரம் எப்படி இருக்கும்னு. அந்த கொரோனாவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு 2 மாசம் ஒரு மாசம் சம்பளம் அனுப்பிச்சிருக்கேன், மற கொரோனா வந்துருச்சு. அவங்களுக்கே சாப்பாடு காசு கொடுக்கறது கஷ்டம், சாப்பாட்டு அளவுக்கு ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொரோனா முடிஞ்சு எனக்கு பயமா இருக்குடா, நீ வந்துரு வந்துருன்னு சொல்லும் போது அவன் வர மாட்டேன்ட்டியா. அதுக்கப்புறம் அவன் வாரே வாரேன்னு சொல்லும் போது நீ இருந்துட்டு வாப்பா இருந்துட்டு வாப்பான்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் நாளை கடத்தினோம். நாளை கடத்திட்டு பாத்தீங்கன்னா அவனும் அங்கேயே இருந்துட்டு கடைசியில வரும்போது நல்ல சம்பளம் தான். அதான் சொல்லுவாங்கல்ல, நமக்கு நாக்குலதான் சனி இருக்குன்னு. எங்க நாக்கு தான் எங்களுக்கு இவ்வளவு தூரம் நாங்க இறங்கி வந்ததுக்கு காரணமே. அந்த ஓனர் அங்க வேலை பார்த்தவங்க உனக்கு நல்ல சேலரி கொடுக்குறேன், நீங்க இருப்பா, இன்னும் 2 வருஷம் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லும் போது நீ வந்தே ஆகணும்னு சொல்லி நாங்க ஒரு புடிவாதமா கூப்பிட்டு வந்துட்டோம். அவங்களுமே வரும்போது நல்லா கையில காசு எல்லாமே கொடுத்துதான் விட்டாங்க. செட்டில்மெண்ட் அமௌண்ட் கையிலன்னா சும்மா கொடுக்க செட்டில்மெண்ட் அமௌண்ட்.
செட்டில்மெண்ட்
அதை காட்டிலுமே அந்த ஓனர் வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் வரலாம் கௌதம் அப்படின்னு சொல்லிதான் அவர் ஒரு லெட்டர் எல்லாம் கொடுத்தானே அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனா இனிமேல் போறதாக இல்ல. இருந்தாலும் அப்படி ஒரு நல்ல பேர் வாங்கணும்ல, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்கான வேலை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு என் மருமக கீழே வந்துட்டு கடன் ஏறிக்கிட்டே போகுது. ஏன்னா ஒரு குடும்பத்தை பாக்குறதே பெரிய விஷயம், அதுல 2 குடும்பத்தை பாக்கணும்னா எப்படி இருக்கா. நானும் அடிச்சு புடிச்சு முன்னேறி வந்தேன். அப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டு கடனை கட்டி முடிக்க அந்த பக்கம் வீட்டுக்குமே நான் லோன் போட்டிருந்தேன். லோன் போட்டு இன்னும் லோன் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. லோன் எல்லாம் கட்டி முடிக்கல, இன்னும் லோன் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. எங்களால முடிஞ்ச வேலையை செஞ்சு எங்க லோனை கட்டிட்டு தான் வாரா. இந்த வீடு ஏன் இத்தனை காசு சொல்றேன்னா, இந்த சொந்த வீடை பாக்குறதுக்கு நான் இத்தனை கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த 5 லட்ச ரூபா கடன் வீடு கட்டி முடிக்கிறதுக்கு 10 லட்சம் கடன் வந்துச்சு. அப்புறம் 15 லட்சமா கடன் ஆயிருச்சு. ஏன்னா வட்டிக்கு இங்க வாங்கி அவங்ககிட்ட கொடுக்கணும், அவங்ககிட்ட வாங்கி இவங்ககிட்ட கொடுக்கணும், இவங்ககிட்ட வாங்கி அவங்ககிட்ட கொடுக்கணும். இப்படியே போட்டு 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 அப்புறம் நாங்களும் அடிச்சு படிச்சு உருண்டு கரை ஏறி அந்த கடலை கட்டி முடிச்சிட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சரி, மருமக கீழே விழுந்தப்ப வாங்கி செலவழிச்ச காசு கடையே இன்னும் கொஞ்சம் இருக்கு. அப்புறம் நாங்க தொழிலுக்குன்னு வாங்குவோம். பாத்தீங்கன்னா ஒண்ணுல மழை பெஞ்சிட்டா எங்களுக்கு நஷ்டமாயிரும். அப்ப அந்த கடனுமே இருக்கு. இதெல்லாம் நாங்க நெருக்கி கட்டிட்டோம். இப்பெல்லாம் கடைன்ற சொல்றதுக்கு கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரே ஒரு தட்டம் மட்டும் தான் கொஞ்சம் கடை இருக்கு. மற்ற கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நான் நகை, என் மகன் நகை நாங்க வீடு கட்டும்போது கொஞ்சம் வாங்கி அடை வச்சிருந்தோம். அப்புறம் வேலைக்குன்னு வாங்கி அடை வச்சிருந்தோம், அது கொஞ்சம் இருக்கு, அதை திருப்பணும், அவ்வளவுதான். இந்த இவ்வளோ வீடு பெரிய வீடுலாம் கிடையாது, நம்ம வீடு குட்டி வீடுதே. இந்த குட்டி வீடை கட்டுறதுக்கே நான் படாத பாடு இல்லை. உங்ககிட்டே சொன்னேன், என் கையில 10,000 கூட இல்லை. இல்லாத வந்து நான் வீட்டு வேலை ஆரம்பிச்சேன். என்னைய நம்பி நல்ல உள்ளங்களும் கடை கொடுத்துச்சு. வாங்கின காசுக்கு துரோகம் இல்லாம நானும் கட்டிட்டு என்னப்பா ஆனா அதே காரணத்துல என் வீட்டுல வந்து என் வீட்டுக்காரவோ என் பையனவோ என் மருமகளோ யாரையும் கடைக்காரங்க வந்து கேட்கற அளவுக்கு நான் வச்சுக்கவே இல்லை, வச்சுக்கவும் மாட்டேன். கடைக்காரன் வந்து நின்னு கேட்டாலும் ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஆனா நான் தான் முன்னாடி போய் பதில் சொன்னேன். ஒரு என்ன சொன்னதுமா, நீ எப்படிமா கொடுக்க போற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவங்க இல்ல பிறந்து போயிட்டாங்க. ஏண்டி இன்னைக்கு முழுவதுக்குள்ள எப்படி நீ கொடுப்பேன்னு கேட்டாங்க. அன்னைக்கு முழுவதுக்குள்ளே நான் பார்த்த அந்த காசை கட்டினேன். எவ்வளவு? 50,000. ஒரே நாள்ல அந்த விடியறதுக்குள்ள நைட்டுக்குள்ள கடனை கொடுத்துட்டேன். அப்படிலாம் வைராக்கியமா நம்ம வாங்கினோம் வச்சோம் கட்டணும்னு கட்டுறவதான் நானு. ஏங்க சொல்றேன்னா, இப்படி வீடு கட்டணும்னு எவ்வளவு பேர் ஆசைப்படுவீங்க. எனக்குமே இன்னும் வீடு கட்டணும்னு ஆசை இருக்கு.
பக்கத்துல இடத்துல
பக்கத்துல இந்த இடத்துல ஒரு வீடு கட்டியே ஆகணுன்ற ஆசையெல்லாம் இருக்கு. ஆனா கட்டுவோம், இன்னும் கொஞ்ச நாள்ல கட்டுவோம், நிறைவேற்றுவோம் எங்க ஆசைய. இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க எதுவும் பேசுறதுக்கு இருக்காங்க?
இந்த கதையில நான் வந்து எதுவுமே இல்லை, அதனால நான் எதுவுமே பேசல.
இல்ல பேசல. இன்னும் வந்துட்டு இந்த வீடியோல நிறைய பேச வேண்டியதெல்லாம் இருக்கு. இப்ப வந்துட்டு எங்களுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு, சாப்பாடு வேற செய்யணுமா. சாப்பாடுலாம் செஞ்சுட்டேன். நான் வந்துட்டு வெங்காயம் வதக்கி வச்சிருக்கேன். நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போறேன். நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க நாட்டுக்கோழி கொடுத்தாங்க, அதை போய் தம்பி கிளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டியா. அந்த குழம்பு தான் இப்ப வைக்க போறேன். வச்சுட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அது வாசி அடுத்த ஒரு எபிசோட்ல என் ஃபுல் கதையை சொல்லுவோம் நம்ம. Okay okay friends,
bye.